வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவு அப்படின்னு மாறி மாறி காணப்பட்டாலும் ஏற்றத்தின் வேகமும் தாக்கம் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இந்த வாரத்தில் சரிவின் வேகமும் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஒரு அளவை தாண்டி உயர்ந்ததுனால மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும். இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து 108 ரூபாவாக காணப்பட்டது. இன்னைக்கு காலை நிலவரப்படி அதே 108 ரூபாவாக தான் நீடிக்குது. விலை மாற்றம் பெருசாக இல்லை. 8 கிராம் 864 இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 864 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் நம்மளுக்கு 1000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கவில்லை. அடுத்து நம்ம 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 8771 காணப்பட்டது. கடைசியாக 11 ரூபாய் விலை உயர்ந்து 8782 நீடிக்குது. இதே வேளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் நம்மளுக்கு 70,168 காணப்பட்டது. கடைசியாக 88 ரூபாய் விலை உயர்ந்து 70,656 ரூபாவாக காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2000மும் அதோட 2 மடங்கா சரிவுன்னு பார்க்குறப்போ 4000 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில. அடுத்து நம்ம 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 8040 காணப்பட்டது. 10 ரூபாய் விலை உயர்ந்து 8050 ரூபாயாக காணப்படுது. நம்மளுக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 64,320 ரூபாயாக காணப்பட்டது. மேற்கொண்டு 80 ரூபாய் விலை உயர்ந்து 64,400 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தா 1800, சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு 3500லேருந்து 3950 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சரிவுகளை சந்திச்சுட்டு வந்த இந்திய பங்குச்சந்தை மீண்டும் எழுச்சி பெற்ற வேலையில் அமெரிக்க டாலர் மதிப்பு அதிரடியான ஏற்றங்களை பெற்று வந்தது மீண்டும் சரிய அமைச்சிருக்கு. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு எதிராக அமைஞ்சிருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும். ஒட்டுமொத்த அளவில் ஸ்மால் ஸ்கேப் பங்குகளின் மதிப்பீடுகள் இன்னும் அதிகமாகவும் சந்தை உணர்வு பலவீனமாகவும் இருப்பதால் ஸ்மால் ஸ்கேப் பங்குகளை முதலீட்டாளர் செய்வர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிறந்த ரிஸ்க் சரி செய்ய வருமானத்திற்கு அடிப்படை வலுவாக உள்ளது. லார்ஜ் கேப் பங்குகளில் முதலீடு செய்வதில் கவனம் செலுத்தலாம். ஸ்மால் கேப் முதலீடுகளை தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனவாகவும் இருக்கின்றன. அதே நேரத்தில் நமக்கு சில ஸ்மால் கேப் பங்குகள் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அது போன்ற ஸ்மால் கேப் பங்குகளில் நீங்கள் முதலீடு செய்யும் போது உங்களுக்கு அதிகமான லாபங்கள் குறுகிய காலத்தில் கிடைக்கும். அதே நேரத்தில் நீங்கள் பங்குச்சந்தையை எடுத்துக்கொண்டால் அதிக காலத்தில் இருந்தாலே உங்களுக்கு அதிகமான லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் நீங்கள் ஒரு பங்குகளில் இருந்திருந்தால் அதன் லாபமும் வேகமும் அதிகமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.